கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இக்காலை வேளையிலே கர்த்தர் நம்மிடத்தில் அன்போடு பேசுகிறார். அவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்டு நாம் அவருக்கு பதில் கொடுப்போமா? ஆமாம். நம் தகப்பன் நம்மளை கூப்பிடும் பொழுது எப்படி நாம் பதில் கொடுத்து கிட்ட ஓடுறோமோ, அப்படியா கர்த்தர் நம்மிடத்தில் பேசும் பொழுது அவருக்கு பதில் கொடுத்து அவர் அருகாமையிலே செல்ல ஆயத்தமாயிருப்போம். உங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். வசனத்தை வாசிப்போம். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனத்திலே, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என் மகனே, என் மகளே, வெகு நாட்களாக இந்த ஆசீர்வாதம் வேண்டும் என்று விரும்புகிறாயா? எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயா? கலங்காதே, திகையாதே. கர்த்தர் நிச்சயமாக உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுப்பார் என்று உங்களோடு பேசுகிறார். சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போகாமல் கர்த்தரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ள ஆசீர்வாதங்களை நாம் அவரிடத்திலே எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர்தாமே சொல்லியிருக்கிறார் அல்லவா, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன் என்று. மனுஷர்களிடத்திலே நாம் அநேக உதவிகளை, அநேக விதமான நன்மைகளை எதிர்பார்ப்போம். ஆனால் அவர்கள் மறந்து போவார்கள். இல்லை என்றால் இல்லாமல் போய்விடுவார்கள். நாம் மனிதனை நாடி போகவில்லை, மனிதனை நம்பி வாழவில்லை. நம்மை உருவாக்கின கர்த்தரை நம்பி நாம் வாழ்கிறோம். அவரிடத்திலே நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம். உங்களை காத்திருப்பை கர்த்தர் விருதுவாய் விடாதபடி ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி உங்களை காத்து ரட்சிப்பார். என் சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சொன்ன வார்த்தையை நீங்கள் உங்கள் மனதில் வைத்து உங்களுடைய வேதனையை, உங்களுடைய துக்கத்தை, சஞ்சலத்தை அவர் மீது வைத்து விடுங்கள்.
அவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் நேரத்தில் அவரை விட்டு விலகி போகாதீங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு அவர் அண்டையிலே நாம் சேரும் பொழுது நம்முடைய நினைவுகளை அவர் அறிந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்தி அவருடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக வாழ அவர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்தமுள்ள ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற மன தைரியத்தோடு நாம் இந்த நாளை கடந்து வருவோம். வாரத்தின் முதலாம் நாளாகவும் மாதத்தின் மூன்றாவது நாளாகவும் கர்த்தர் நம்மை காணும்படி அவர் பாராட்டின நன்மைகளுக்காக அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இதோ இந்த புதிய மாதத்தையும் புதிய வாரத்தையும் நாம் கடந்து வர அவர் நமக்கு உதவி செய்வார். நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள நாம் அவர் அண்டையிலே சேருவோம். புதிய வாரத்திலே, புதிய மாதத்திலே புதிய எதிர்பார்ப்புகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மகிமைப்படுத்துவார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.